நீங்க யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா கண்டிப்பா நான் அவ்வளவு தூரம் போயிருக்க மாட்டேன். நான் உள்ள 70 நாள் இருந்தேன். ஸோ நீங்க எல்லாரும் ஓட் போட்டதுனால தான் நான் 70 நாள் இருந்தேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா கண்டிப்பா நான் எப்போ வெளில வந்திருப்பேன். என் மேல இவ்வளவு லவ் காட்டுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Love you so much. Thank you, thank you so much. எல்லாரும் நல்லா இருங்க, சேஃபா போங்க. ப்ளீஸ் யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா சேஃபா போங்க. Love you, love you, thank you so much.
அது கழுவாத மூஞ்ச நான் பார்த்தேன்னா சாஞ்ச, தினமும் தான் கூப்பிடும் என்ன கொஞ்ச, அதுக்கு எல்லாமே.
Bigg Boss Tamil season 9ல் போட்டியாளராக கலந்துக்கிட்டவங்க தான் ரம்யா ஜோ. இவங்க ரீசெண்டாக தான் எலிமினேட் செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில தான் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது.
நோட்டை பார்த்தா அது சிரிக்கும், ஹை கிளாஸ் ஃபிகர் போல நடிக்கும், நைட் அவன பிளாக்ல சரக்க வாங்கி குடிக்கும். அது மூச்சு உண்ட கிராக்கி, அவ உள்ள டப்பா மூக்கி, நீ தாண்டி டோமரடி மைக்கேல் தாரா மரடி, ஏ கொஞ்ச நேரம். பிச்சையத்த சோறு என்ன ஏமாத்தி துண்ண வந்துடுவா. அவ லோக்கல்லே பீரு புளிப்பச்ச மோரு, தனியா தான் மாட்டு நான் உன்னை நிமித்திடுவேன். மாமா கூட போற பைக்கில வேணான்னு அறுத்து விட்டா மைக்கல, நானு நான் காலில மிதிச்ச மண்ணா, நீ நான் ஜமீன்தார் வீட்டு பொண்ணா, நீ மஞ்சா கயிறை கேட்டா நான் சரக்கு வாங்கி மாட்டேன்.